திருச்சிற்றம்பலம். எட்டி பழுத்த இருங்கனி வீழ்ந்தன. ஒட்டிய நல்லறம் செய்யாதவர் செல்வம் வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயன் அறியாரே. பட்டி என்பது வஞ்சனை, பதகர் என்பது பாதகர் என்று பொருள்படும். எட்டி காய்த்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன என்பது பழமொழி. மருத்துவ குணங்கள் நிறைந்த எட்டி மரத்தின் இலைகள் எப்போதும் பசுமையாக இருக்கும். ஆனால் எட்டிக்காயோ உயிரை கொல்லும் கசப்புத்தன்மை நிறைந்தது. எனவே அது பழுத்து கனிந்து மண்ணில் தானாக விழுந்தாலும் அதை எவரும் எட்டிக்கூட பார்ப்பதில்லை. அதே போலத்தான் அறவழியில் நின்று புண்ணியத்தை சேர்க்காதவர்கள் செல்வமும். காய்க்காத மரம், வறண்ட குளம், கல்லாலான பசு, ஈயாத மனிதர்கள் இருந்தும் பயனில்லை. வட்டி கொண்டு ஈட்டியே மண்ணின் முகந்திடும் பட்டி பதகர் பயன் அறியாரே. பேராசை கொண்டு இல்லாதவர்களை வருத்தி வட்டி மேல் வட்டி போட்டு அவர்கள் சேர்க்கும் செல்வமும் நிலைக்காமல் போகும். கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே என்பதை உணராமல் அடுத்தவருக்கும் கொடுக்க மனமில்லாமல் செல்வத்தின் பொருள் அறியாமல் வாழும் பாதகர்கள் என்று சாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.